Welcome to Face Mask. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரே வழி வந்து ஓபிஎஸோட இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம், இந்த கள ஆய்வில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் வந்து அடிதடி முடிஞ்சு இப்போ கோவையிலேயும் அப்படி தான் நடந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சேலத்தில் வந்து அவர் தலைமையிலே பார்த்தீங்கன்னா கள ஆய்வு நடக்க போகுது. அந்த கள ஆய்வில் என்ன நடக்க போகுதுன்னா, அந்த பொதுக்குழுவில் பார்த்தீங்கன்னா இப்போ நடத்த போகிறாங்க இன்னும் கொஞ்சம் நாளில். ஸோ பொதுக்குழுவை வந்து நடத்துகிறாங்கன்னா அது பதினஞ்சு நாள் பதினெட்டு நாள் முன்னாடியே பார்த்தீங்கன்னா சொல்லணும். இந்த வாட்டி சொல்லிட்டாங்க. பட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தயக்கம் இருக்குது. கள ஆய்வுலேயே பார்த்தீங்கன்னா மாவட்டந்தோறும் நடக்கும்போது ஒரு அடிதடி இருந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பொதுக்குழுவில் நடந்துருமோன்னு. ஸோ அது மட்டும் கிடையாது, இரட்டை இலை வழக்கு வேலை பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நிறுவேற இருக்குது. இந்த வழக்கு சம்மந்தப்பட்டது, அதிமுக வழக்கு சம்மந்தப்பட்டது. ஸோ இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ்ஐ இணைக்கிறன்ற மாதிரி ஒரு நெருக்கடி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு உருவாக்குற ஒரு சூழ்நிலை. இப்போ ஏக்நாத் ஷிண்டே பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லாக சிவசேனாவாக இருந்தார். அவர் கையில் தான் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா அவர் தான் மிகப்பெரிய லெவலில் கட்சியில் இருந்தார். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அங்கே பாஜக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கட்சியாக வளர்ந்துருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே அதிமுக மிகப்பெரிய கட்சியாக இருந்ததை பார்த்தீங்கன்னா ரெண்டா மூணாக உடச்சிட்டாங்க, அங்கே உடச்ச மாதிரியே. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா பிஜேபி லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.